போதைப்பொருள் குற்றச்சாட்டுக்காக ஐவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. 2019ஆம் ஆண்டில் 150 கிலோகிராம் கொரொயின் போதைப் பொருளை கடத்தியதாக குற்றம் சாட்டப்பட்ட 5 நபர்களுக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனையை மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்று ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கின்றது. அதாவது இந்த 5 பேரும் தமக்கு எதிராக தீர்க்கப்பட்ட இந்த தீர்ப்பை மாற்றியமைக்கும்படி மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருக்கின்றார்கள். எனவே இந்த மேன்முறையீட்டு நீதிமன்றம் எவ்வாறான தீர்ப்பை இன்று வழங்கியது என்று சொல்லி நாங்கள் இந்த காணொலி சிறப்பாக பார்க்க போகின்றோம். எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் 27ஆம் தேதி அன்று கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி நாமல் பலல்லேயால் வழங்கப்பட்ட ஒரு தீர்ப்பு தான் இந்த 5 பேருக்கு மீதான மரண தண்டனை தீர்ப்பு. இந்த 5 பேருக்கும் ஏன் மரண தண்டனை தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், போதைப் பொருட்களை கடல் வழியாக பெருந்தொகையான போதைப் பொருட்களை இலங்கைக்குள் கடத்துவதற்கு பெருந்தொகையான போதைப் பொருட்களை கடல் வழியாக இலங்கைக்குள் கடத்தினார்கள் என்று சொல்லி குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. இவர்கள் போதைப் பொருட்களை கடத்தி வருகின்ற போது முதலில் கடற்படையினர் தான் கண்டுபிடித்திருக்கின்றார்கள். இது எந்த காலப்பகுதி என்று சொன்னால் 2019ஆம் ஆண்டில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. 2019ஆம் ஆண்டு கடற்படையினர் ரோந்து நடவடிக்கைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த சமயத்தில் ஒரு படகில் 5 இளைஞர்கள் 151 கிலோகிராம் கொரொயின் போதைப் பொருட்களை கடத்தி கொண்டு வந்ததை அந்த கடற்படையினர் கண்டுபிடித்திருக்கின்றார்கள். இதனால் உடனடியாக விரைந்து சென்று அந்த படகையும் அந்த படகிலிருந்து 5 பேரையும் கைப்பற்றி நீர்கொழும்பு போலீசாரிடம் ஒப்படைத்தார்கள். இதன் பின்னர் நீர்கொழும்பு போலீசார் விசாரணைகளை நடத்தி கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் இவர்களை ஒப்படைத்தார்கள். இவர்கள் மீது 3 குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டு இவர்களுக்கான மரண தண்டனை உறுதிப்படுத்தப்பட்டது. இதன் பின்னணியில் இலங்கையினுடைய மேல் நீதிமன்ற நீதிபதியாகிய பலல்லே ஹெலவால் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. எனவே இவர்கள் மீது விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போது இவர்கள் குற்றவாளிகளாக காணப்பட்டதன் அடிப்படையில் இவர்கள் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக மரண தண்டனை விதிக்கப்பட்டு தீர்ப்பளிக்கப்பட்டது. இந்த தீர்ப்பை எதிர்த்து மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் இந்த 5 பேராலும் தாக்கல் செய்யப்பட்ட வழக்குத்தான் இன்று விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போது இந்த தீர்ப்பு சரியானது என்று சொல்லி அவர்கள் மீண்டும் தீர்ப்பிட்டிருக்கிறார்கள். எனவே இது போன்ற செய்திகளை பார்ப்பதற்கு எமது காணொலியுடன் தொடர்ந்தும் இணைந்து கொள்ளுங்கள். மேலும் எமது காணொலிக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாது விட்டால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.